வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் ஜனவரி 12ஆம் தேதி வரை உள்ள மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக மிதுன ராசியை பொறுத்து தங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் இந்த வாரம் குறிப்பாக நீங்கள் உங்களின் குடும்பத்தில் உள்ள உறவுகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காரணம், இப்போதைய கிரக யோகங்களின்படி துன்பப்பட்டு வரும் சில உறவுகள் சில நாள்பட்ட நோய்களால் மேலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இது உங்களின் வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் சற்று கவனமாக செயல்படுங்கள். முந்தைய மதிப்பீடுகளின்படி மிதுன ராசியை பொறுத்து 9ஆம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வார நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிக்க முடியும் என்பதால் உங்கள் நிதிநிலை பெரிய அளவில் மேம்படும், சேமிப்பு உயரும். உங்கள் நிதிநிலையை வலுவாக மாற்ற நீங்கள் பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சிந்தித்து எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி மக்கள் மற்றும் மாணவர்கள் வீட்டை விட்டு வெளியேறும் சமயத்தில் இந்த வாரம் மிகவும் தனிமையாக உணர்வார்கள். இந்த வார நேரத்தில் நீங்கள் மிகவும் தனிமையை அனுபவிப்பீர்கள். அது சிலருக்கு சுகமாகவும் சிலருக்கு வருந்தக்கூடிய சூழ்நிலையிலும் இருக்கும். இதன் காரணமாக மிதுன ராசி மாணவர்கள் மற்றும் மக்கள் தங்கள் மனதில் ஒரு விசித்திரமான இறுக்கத்தை உணரக்கூடிய சூழலும் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் உங்களின் தனிமையை விட்டுவிட்டு வெளியேறி உங்களின் சில நண்பருடன் நேரத்தை செலவிடுங்கள் அல்லது திரை ஓவியம் கண்டு மகிழ்ச்சியுடன் வாழ முற்படுங்கள். உங்களின் கடின உழைப்பின் மூலம் உங்கள் பணியிடத்தில் உங்களால் நன்றாக பேச முடியும். இதனால் உங்களின் வணிகம் மற்றும் வேலையில் உங்கள் திட்டங்கள் மற்றும் உத்திகள் யாவும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக செயல்பாட்டில் இருக்கும் என்று அர்த்தமாகிறது. அதே நேரத்தில் நல்லதொரு பலனையும் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். மேலும் மற்றவர்கள் உங்கள் கருத்து மற்றும் எண்ணங்களின் அவர்கள் மிகுந்த கவனம் செலுத்துவதை நீங்கள் காணலாம். இதனால் நீங்கள் உங்களை உற்சாகமாக உணரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் மிதுன ராசி மாணவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு உகந்த இலக்குகளில் முழு நம்பிக்கையுடன் தங்களது கடின உழைப்பின் மூலம் படிப்பிலும் அர்ப்பணிப்புடன் கவனம் செலுத்த வேண்டும். முக்கியமாக இந்த வார நேரத்தில் உங்கள் ஈகோவின் ஆதிக்கத்திலிருந்து நீங்கள் வெளிவந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். படிப்பிற்காக நீங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்கிறது. அர்ப்பணிப்புடன் படித்து முன்னேறுவதற்குண்டான வளத்தை நீங்கள் பெறுங்கள். கூடுதலாக உங்கள் கல்வியில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவதன் மூலம் நீங்கள் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியரிடமிருந்து நல்ல பாராட்டுகளை பெற முடியும் என்பதால் மகிழ்ந்து படிங்கள், மகிழ்ந்து வேலை செய்யுங்கள், நல்லதொரு ஆதாயத்தை அடைந்து நலமாக வாழுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானி ஆபராணி ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.